மகாராஷ்டிரா மாநிலம் வாஷிமில் இருபத்தி மூன்றாயிரத்து முன்னூறு கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களை தொடங்கி வைத்தார் பிரதமர் மோடி. சாம்சங் தொழிலாளர்களின் பிரச்சனையில் தலையிட்டு தீர்வு காணுமாறு அமைச்சர்களுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவுறுத்தல். அனைவரும் ஒன்று என்பதுதான் சனாதன தர்மம் என ஆளுநர் ஆர் என் ரவி விளக்கம். சிலர் தவறான புரிதலை மக்களுக்கு ஏற்படுத்துவதாக சாடல். குலத்தொழில் குறித்த பாஜக சட்டப்பேரவை உறுப்பினர் வானதி சீனிவாசனின் பேச்சு ஆணவத்தின் உச்சமென காங்கிரஸ் கண்டனம். ஆயுத பூசை விடுமுறையையொட்டி சென்னையிலிருந்து ஒன்பது முதல் பதிமூன்றாம் தேதி வரை ஐந்து நாட்களுக்கு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என அறிவிப்பு. வந்தவாசி அரசு மருத்துவமனையில் மூடி கிடக்கும் அவசர சிகிச்சை பிரிவு கட்டடத்தை உடனே பயன்பாட்டுக்கு கொண்டுவர பொதுமக்கள் கோரிக்கை. சேலம் அருகே பள்ளி மாணவியை மது அருந்தச் செய்து பாலியல் தொல்லை கொடுக்க முயன்ற கோவிந்தசாமி என்பவர் போக்சோவில் கைது. தென்மேற்கு பருவக்காற்று வீசுவது நின்றதால் தேனி மாவட்டத்தில் காற்றாலை மின் உற்பத்தி முற்றிலும் சரிவு. காட்பாடியில் குடியிருப்பு பகுதியிலிருந்து அரிய வகை ஆந்தை பத்திரமாக மீட்கப்பட்டு கிறிஸ்டியான்பேட்டை காப்புக்காட்டில் விடுவிப்பு. புதுச்சேரி மாநிலம் சிவராந்தகத்தில் மது போதையில் எம்ஜிஆர் சிலையை சேதப்படுத்திய சிறுவன் உட்பட மூன்று பேர் கைது.